அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடிகாரனை நம்பினாலும் நம்பலாம், ஆனால் பக்கத்து நாடு இந்தியாவை நம்பக்கூடாது ஈழத்தமிழர்கள். அப்படி கொத்த நிலை தான் எங்களுக்கு நடந்து கொண்டு நடந்து ஏறிக்கொண்டும் இருக்குது. அதாவது நேற்று வந்து மே பதினெட்டு பலர் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம். எங்களை அழித்ததுக்காக ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தோம். ஒரு நண்பர் என்னிடம் சொன்னார், நாங்கள் இவ்வளவு செலவழித்து இவ்வளவு ரோட்டில் இருந்து இவ்வளவு ஆர்ப்பாட்டத்தை செய்த நாங்கள் எங்கண்ட ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவு எந்த எந்த அதாவது வெளிநாட்டு டிவி, அதாவது லண்டன் பிபிசியோ இல்லாட்டி ஏதோ வெளி வேறு டிவிகள் காட்டினேன். உண்மையாக சொல்ல போனால் அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, காட்டவே இல்லை, அப்படி ஒரு நியூஸ் வரவும் இல்லை. இல்லாட்டி இந்தியாவில் கூட எங்களுக்கு எங்கள்கிட்ட ஈழத்தமிழர்களை பற்றி ப்ரோக்ராம் செய்து உழைக்கிற டிவிகள் கணக்கு அங்கே இருக்குது. ஆனால் அதை கூட இங்கே நடந்ததோ அங்கே நடந்ததோ அதில் பற்றி பெரிய அளவில் காட்டல. ஸோ ஒரு சில மினிஸ்டர் மேலே தான் இங்கே இனப்படுகொலை நடந்ததுன்னு கொஞ்சத்தை அறிவுறுத்தினார்கள். ஸோ அதுக்கு ஆண்டு ஆண்டு காலமாக இப்போ நாங்களும் கத்திக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் கேள்விப்பட்டேன், அதிலேயும் பெரிய அளவில் மன வருத்தப்பட்டேன். இன்னும் அங்கே இலங்கையில் இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ஆட்களுக்கு, பெண்களுக்கு மொத்தத்தில் பிள்ளை பெறாமல் இருக்கிறதுக்கு ஏற்ற ஊசிகளை, பிள்ளை தங்காமல் இருக்கிறதுக்கு ஏற்ற ஊசிகளை தமிழ் தமிழர்களுக்கு ஊசிகளை செலுத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அதாவது உண்மை போய் எனக்கு தெரியாது. அதுவும் பல டாக்டர்மார் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அதுவும் முஸ்லீம் டாக்டர்மாரும் பலர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று பல கருத்துக்கள் வெளியில் வந்துச்சு. அந்த கருத்துக்களை கேட்டோன்னே எனக்கு ஒரு ஷாக்கிங் தான். அதாவது இப்படி ஒரு நிலைமை ஏன் எங்களுக்குண்டு யோசிச்சு பாருங்கள். அதாவது நார்மலாக நாட்டை விட்டு வெளியில் வந்து மக்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அங்கே புள்ளையும் பிராட்டி. ஸோ இதை விட இன்னும் இனி இனப்படுகொலை செய்ய வேணும். இது இந்திய அரசாங்கம் என்று, எங்கண்ட தமிழ்நாடு என்று, எங்கண்ட தொப்புள் கொடி என்று அங்கே பார்த்து கொண்டு இருக்க முடியும். அங்கே ஒன்றும் எங்களுக்கு செய்ய போகிறதும் இல்லை என்றது எங்களுக்கு தெரியும். அதான் நான் ஏற்கனவே தொடக்கத்தில் சொன்ன மாதிரி ஒரு குடிகாரனை நம்பி பின்னால் போய் நின்றாலும் நிற்கலாம், ஆனால் இந்திய அரசாங்கத்தை போய் நம்பி நிற்கலாது. ஸோ மக்களே கவனம். அது ஈழத்தில் வாழ்கிற மக்களே, என்ன ஊசி போடுறீங்க, ஏன் போடுறீங்கன்றதை கேட்டு யோசித்து போடுங்க. ஏண்டா இனம் அழிந்து கொண்டிருக்கிற விடயம், இன படுகொலை ராஜபக்சா மட்டும் செய்யலை, இப்போத்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது அதிர்ச்சியான ஒரு தகவல். இது உண்மை போய் தெரியாது, கேள்விப்பட்டோட இந்த வீடியோ செய்யணுன்றாக தான் செய்திருக்கிறேன். ஸோ நான் சொன்னதில் நியாயம் இருந்தால் இல்லாட்டி இதே ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் கேள்விப்பட்டாலும் கீழே கொமாண்டில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.